Hello friends, welcome to Jaya's Kitchen. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய ஜென்ரலாக நிறைய பெண்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா, நிறைய பெண்கள் வந்து குழந்தைங்க இப்போல்லாம் பத்து வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. அந்த குழந்தைங்கள்லேருந்து ஆஃபீஸ் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் இருக்க பெண்கள் எல்லாருக்குமே ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தாங்க அது. அது என்னென்னா, மே பீரியட்ஸ் டைமில், அதாவது மாதவிடாய் டைமில் வந்து இடுப்பு வலிக்குது, ரொம்ப இடுப்பு வலிக்குது, அடி வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் தொடையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு முதுகு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலருக்கு தோள்பட்டை வலி, ஒரு சிலருக்கு செ செஸ்ட் பெயின், அதாவது நெஞ்செல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு சிம்டம்ஸ் வருங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு சரியான தீர்வு நான் சொல்கிறேங்க. இது வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தின முறை தான் இது. அந்த காலத்தில் பாட்டி வைத்தியம்னு கூட சொல்லலாம் இதை. இதை வந்து தெரிஞ்சவங்க இன்றைக்கும் பயன்படுத்திட்டு தாங்க வராங்க. ஒரு சிலர் வந்து அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம இதை குணப்படுத்திடலாங்க. அது என்னென்னா நல்லெண்ணெய் தாங்க. இந்த மாதிரி செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய்ங்க இது. கருப்பு எள்ளுலேருந்து எடுத்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தாங்க இது நான் போட்டிருக்கேன். இப்போ பேக்கெட்லேயும் கிடைக்குது. நீங்கள் எது கிடைக்குதோ அது வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் வந்து நம்ம சாதாரணமாக உணவுக்கு யூஸ் பண்ணுறது தான். இட்லி பொடி செய்யும்போது அதுக்கு நல்லெண்ணெய் போட்டு சாப்பிடுவோம். ரெண்டாவது வந்து வீட்டில் புட்டு, கேழ்வரகு புட்டு, அரிசி மாவு புட்டெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சாங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி செக்கில் அரைச்ச நல்லெண்ணெயை கலந்து நமக்கு கொடுப்பாங்க. ஏன்னா அது எலும்புகளுக்கு சத்து, இடுப்புக்கு நல்லதுன்னு சொல்லி, இடுப்பு வலி வராமல் இருக்கும்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் பெரியவங்க கொடுப்பாங்க. அதனால் எந்த விதமான கெடுதலும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நல்லெண்ணெயை வந்து நீங்கள் இந்த மாதிரி செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கிடச்சிதுன்னா, இப்போ பாருங்க, இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், இது வந்து பேக்கெட்லேயும் கிடைக்குது. இப்போ மார்க்கெட்டில் நிறைய செக்கில் ஆட்டின எண்ணெய் கிடைக்குதுங்க. நீங்கள் அந்த எண்ணெயை வாங்கிட்டு பீரியட்ஸ் ஆகிறதுக்கு, அதாவது மாதவிடாய் டைமுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி இருந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கணும். அதாவது பீரியட்ஸ் ஆகிற குழந்தைங்க இருக்கு இல்லையா, ஏஜ் அட்டன் பண்ணி, இப்போல்லாம் சின்ன வயசுலேயே ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க குழந்தைங்க. பத்து வயசு பதினோரு வயசுல ஏஜ் அட்டன் பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் ஒன்பது வயசு எட்டு வயசுலேயே கூட ஆகிடுறாங்க. அந்த ஃபுட்டுங்க, இந்த ஃபுட்டுனால தாங்க அந்த மாதிரி ஆகுது. அந்த குழந்தைங்க ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த புத்தகம் மூட்டையை தூக்கிட்டு போகிறதே அவங்களுக்கு பெரிய பாடாக இருக்குதுங்க. அவங்களுக்கு எல்லாமே இது ரொம்பவும் நல்லது, ரொம்ப ஸ்ட்ரென்த்தானதுங்க. இடுப்புக்கு இடுப்பு எலும்பு நல்லா ஸ்ட்ரென்த்தாகும். அதுக்கு ரெண்டாவது வந்து இந்த இடுப்பு வலி வர்றது, தொடை வலி, செஸ்ட் பெயின் வர்றது, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் வரும் அந்த பீரியட்ஸ் டைமில். இது எல்லாமே சரி செய்யக்கூடியது தாங்க நான் சொன்ன இந்த பாட்டி வைத்தியம். பாருங்கள், இந்த மாதிரி நாட்டு நல்லெண்ணெய், செக்கில் அரைச்ச நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்கள் வெறும் வயிற்றுல கொடுத்துருங்க. ரொம்பவும் நல்லது. பீரியட்ஸ் ஆகிறதுக்கு பத்து நாள் முன்னாடி இருந்து நீங்கள் இந்த வேலையை செய்யணுங்க. அந்த காலத்துலலாம் கொடுப்பாங்க. ஏஜ் அட்டன் பண்ண உடனே நல்லெண்ணெயும் வெல்லமும் கொடுப்பாங்க. இது எதுக்குன்னா, நல்லெண்ணெய் வந்து இடுப்பு வலி, எலும்பு இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா வலுப்படுத்தும், கர்ப்பப்பையை வலுப்படுத்தும், கருப்பையில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியேற்றும், கருப்பையை சுத்தப்படுத்தக்கூடிய வேலை தாங்க இது. க ஒரு சிலருக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி வரும். அது என்னன்னே தெரியாது, திடீர்னு வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. டாக்டர்கிட்ட போனால் நீர்க்கட்டி மாதிரி இருக்குதுன்னு சொல்லுவாங்க ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு. இது எல்லாமே வராமல் தடுக்கக்கூடியதாங்க அந்த காலத்து பாட்டி வைத்தியம் இது. நீங்கள் அவசியம் இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்கலேருந்து பீரியட்ஸ் ஆகுது நிறைய பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வைத்தியங்க. பத்து நாள் முன்னாடி ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி செக்கில் அரைச்ச எண்ணெய் நிறைய கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன், இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கருப்பு எள்ளில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நீங்கள் ஏஜ் அதாவது பீரியட்ஸ் ஆகிறதுக்கு பத்து நாள் முன்னாடி இருந்து பத்து நாள் முன்னாடியே நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஒரு ஸ்பூன் இந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க. குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொல்கிற இந்த மாதவிடாய் டைமில் ஏற்படக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடுங்க. அது இன்னொன்று வந்து அந்த காலத்தில் கருப்பு உளுந்து வறுத்து அதில் கருப்பட்டி போட்டு நெய்யோடு கலந்து உளுந்தங்களின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க, வெந்தய களின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் பசங்க இப்போ விரும்புறதில்ல, அதெல்லாம் விரும்பி சாப்பிட மாட்றாங்க. ஒரு சிலர் வந்து பழைய விஷயத்தில் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்ன இந்த மெத்தடை நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நிறைய மாற்றம் ஏற்படும். இடுப்பு வலி, மார்பு வலி, தொடை வலியெல்லாம் அந்த பீரியட்ஸ் டைம்லாம் வரவே வராதுங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதமும் இது யூஸ் பண்ணணும். அதாவது பீரியட்ஸ் ஆகிறதுக்கு பத்து நாள் முன்னாடி இருந்தே நீங்கள் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் டைமில் ஏற்படக்கூடிய இந்த இடுப்பு வலி, தொடை வலி, மார்பு வலி இதெல்லாம் சரி செய்யக்கூடிய வீட்டு வைத்தியம் தாங்க இது. நீங்கள் அவசியம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டையும் இதை ஷேர் பண்ணிங்க. இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.